புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ரீபிரிண்ட் நம்பர் 2688, பக்கம் 96. தலைப்பு: அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். ஆதார வசனம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். என்ன பரீட்சைகளை நாம் மேற்கொண்டாலும் மற்றவைகள் அனைத்தை காட்டிலும் இயேசு மற்றும் அவரது போதனைகளே மேலோங்கி நிற்கிறதை காண முடிகிறது. உதாரணத்திற்கு பொன்னான பிரமாணமானது கன்ஃபியூசியஸ் அவர்களின் எழுத்துக்களிலும் புதிய ஏற்பாட்டிலும் காணப்படுகின்றது என்றும், இதுவே கன்ஃபியூசியஸ் அவர்கள் இயேசுவுக்கு நிகரானவராகவும் தேவனால் அனுப்பப்பட்டவராகவும் காணப்படுகிறார் என்பதற்கு ஆதாரம் என்றும் நம்மிடம் அடிக்கடி தெரிவிக்கப்படுகின்றது. இப்படியான கூற்றினை தெரிவிப்பவர்களில் அநேகர் நேர்மையான எண்ணங்களுடன் தான் இப்படி தெரிவிக்கின்றனர் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. உண்மை என்னவெனில், இயேசுவினால் கொடுக்கப்பட்டதான பொன்னான பிரமாணத்தினுடைய ஆழத்தையும் அகலத்தையும் அநேகம் கிறிஸ்தவர்கள் ஒருபோதும் கண்டுணர்ந்ததில்லை. மற்றும் கன்ஃபியூசியஸால் எழுதப்பட்ட பழமொழியானது, கொள்கையானது பொன்னான பிரமாணத்திற்கு ஒத்திருப்பது போன்று தோன்றுவதினால் இரண்டும் ஒன்றே என்று தவறாய் புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. பெருமளவில் வித்தியாசம் உள்ளன. மேலும் ஒப்பிட்டு பார்க்கும்போது கன்ஃபியூசியஸின் வார்த்தைகள் ஆணவமான பிரேசன் சட்டமென சொல்லப்படலாம். கன்ஃபியூசியஸ் அவர்களின் பழமொழியாவது, மற்றவர்கள் உங்களுக்கு என்ன செய்யக்கூடாது என்று எண்ணுகிறீர்களோ அதை நீங்களும் மற்றவர்களுக்கு செய்யாதிருங்கள். இதுவே நமது கர்த்தரினால் கொடுக்கப்பட்டதான பொன்னான பிரமாணத்தின் பெரும்பான்மையான கிறிஸ்தவர்களால் பார்க்கப்படுகின்றது என்று நாம் மீண்டுமாக கூறுகின்றோம். கன்ஃபியூசியஸ் அவர்களின் பழமொழியானது முழு உலகத்திலுள்ள ஒவ்வொரு சிருஷ்டியினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் அதை காண்பதில் நாம் மகிழ்ச்சி அடைந்திருப்போம். மேலும் இப்படி செய்யப்பட்டிருக்குமானால் சந்தேகத்திற்கிடமின்றி பலனானது மனுக்குலத்திற்கு மாபெரும் ஆசீர்வாதமாகவே காணப்பட்டிருக்கும். தற்போதைய நிலைமைகளில் மாபெரும் முன்னேற்றங்கள் சம்பவித்திருந்திருக்கும். மேலும் கர்த்தருடைய அடிச்சுவடுகளில் தொடர்ந்து நடப்பதற்கு நாடிக்கொண்டிருப்பவர்களாகிய பரிசுத்தவான்களை தவிர மற்றபடி கிட்டத்தட்ட அனைவருமே தினந்தோறும் தங்கள் அயலார் தங்களுக்கு எவைகளை செய்யக்கூடாது என்று விரும்புகிறார்களோ அதை மற்றவர்கள் விஷயத்தில் செய்யாதவர்களாய் காணப்பட்டிருப்பார்கள். இப்படி பெரிய அளவில் சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட வாய்ப்பிருப்பினும் இன்னமும் குறைவுகள் காணப்படவே செய்திருக்கும்.
உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போன்று பூலோகத்திலும் செய்யப்படுவதாக என்று நமது கர்த்தருடைய ஜெபமானது தெரிவித்திடும் நிலைமையில் உலகமானது காணப்படாமலேயே இருந்திருக்கும். ஏனெனில் மனுஷர்கள் கொள்கைகள் அல்லது ஏதேனும் மற்ற காரணங்களின் நிமித்தம் ஒருவரோடொருவர் நீதியுடன் நடந்து கொண்டிருப்பார்கள் மற்றும் மற்றவர்கள் தங்களுக்கு செய்யக்கூடாது என்று அவர்கள் கருதிடும் காரியங்களை மற்றவர்களுக்கு செய்யாதவர்களாய் காணப்பட்டிருப்பார்கள். மற்றும் அவர்கள் அனைவரின் இருதயங்களும் முழுக்க சுயநலத்தினாலும் குறுகிய மனப்பான்மையினாலும் பேராசை முதலியவைகளினாலும் நிரம்பி இருந்திருக்கும் மற்றும் அன்பினின்று தூரமாய் இருந்திருக்கும். ஆனால் நமது கர்த்தருடைய பொன்னான பிரமாணத்தினுடைய பரந்த தன்மையினை நாம் கவனிக்கையில் இது முற்றிலும் ஓர் அன்பின் பிரமாணம் என்றும் இதில் கூட்டவோ குறைக்கவோ எதுவும் இல்லை, இது முழுமையானதொரு பிரமாணம் என்றும் நாம் கண்டு கொள்கின்றோம். இது தீமை செய்யாதே என்று சொல்லுகிற எதிர்மறை நெகட்டிவ் பிரமாணமாய் காணப்படாமல் நன்மை செய்வாயாக, உன் அயலானுக்கு செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகின்றதான நன்மை யாவற்றையும் இரக்கம் யாவற்றையும் ஊழியம் யாவற்றையும் அவனுக்கு செய்வாயாக என்று சொல்லுகிற ஆக்கப்பூர்வமான பாசிட்டிவ் பிரமாணமாக காணப்படுகின்றது. சுயாதீன பிரமாணம் என்று அப்போஸ்தலரால் அழைக்கப்படும் இந்த பிரமாணத்திற்கு, இந்த பூரண பிரமாணத்திற்கு, ஜீவியத்திற்கான இந்த பொன்னான பிரமாணத்திற்கு இணையான ஒரு பிரமாணமானது எங்கும் இல்லை, எவருடைய எழுத்துக்களிலும் இல்லை மற்றும் இதற்கும் மேலாய் பிரம்மாண்டமாய் வெளிப்படுத்தப்படவும் முடியாது. ஆனால் எத்தனை சொற்பமானவர்கள் இந்த பிரமாணத்தினை சரியாய் புரிந்து கொண்டவர்களாகவும் இதனை விரும்புபவர்களாகவும் மற்றும் தங்களது சொந்த நடவடிக்கையினை அளந்து பார்த்திட இதனை தினந்தோறும் பயன்படுத்துகிறவர்களாகவும் காணப்படுகின்றனர். ஏற்கனவே தெரிவித்திருந்தது போல பெரும்பான்மையானவர்கள் உலகத்தில் உள்ள நல்ல ஜனங்கள் கூட, பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் கூட இப்பிரமாணத்தினுடைய அகலங்களையும் நீளங்களையும் கவனிக்க தவறி போனவர்களாய் காணப்பட்டு மற்றவர்களுக்கு பாதகம் செய்யக்கூடாது என்று சொல்லும் கட்டளையாக மாத்திரமே இதனை கண்ணோக்குகின்றனர். அப்படியானால் எத்தனை சொற்பமானவர்கள் மாத்திரம் இதன் அம்சங்களை சந்தோஷத்தோடும் உணர்வோடும் கிரகித்துக் கொண்டவர்களாக தங்கள் ஜீவியங்களை இப்பிரமாணத்திற்கு இசைவாக பெற்றிருக்கத்தக்கதாக இருதயத்திலிருந்து நாடுகின்றவர்களாய் காணப்படுவார்கள். வேறு யாரும் அல்ல பரிசுத்தவான்களே, வேறு யாரும் அல்ல தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே. தங்கள் பரம பிதாவினுடைய அன்பின் பிரமாணத்தினுடைய ஆவிக்கும் சாரத்திற்கும் இசைவான இருதய நிலைமையில் காணப்படுவார்கள். மற்றவர்களிடத்தில் அளவு மீறின தயாளம் காட்டியும் தங்கள் விஷயத்தில் போதுமானதாய் ஜாக்கிரதையாய் இல்லாமல் இருப்பதன் வாயிலாக கர்த்தருடைய ஜனங்களில் சிலர் இந்த பிரமாணத்தினை தவறாயும் தங்களுக்கு பாதகமான நிலைமையிலும் பயன்படுத்திவிடும் அபாயமும் உள்ளது. ஆனால் இம்மாதிரியான சம்பவங்கள் மிகவும் அபூர்வமாகவே காணப்படும். ஏனெனில் நம்முடைய ஒட்டுமொத்த சந்ததியார் விஷயத்திலும் விழுகையானது அன்பையும் தயாளத்தினையும் இல்லாமலாக்கி போட்டு நம்மை சுயநலத்தினால் நிரப்பி போட்டது. இப்படியாக சூழ்நிலையாகி போனதினாலேயே சுயத்தை பாதுகாப்பதே வாழ்க்கையின் முதல் சட்டமாகும் எனும் பழமொழி உலகத்தில் காணப்படுகின்றது. சுயம் எப்போதும் முதலாவதாக காணப்பட வேண்டும் என்றும் மற்றவர்களை குறித்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளுவதற்கு முன்னதாக நம்மை குறித்தே நாம் அக்கறை கொள்ள வேண்டும் என்றும் கருத்து காணப்படுகின்றது. பரிசுத்த ஆவியினால் புது சிருஷ்டிகள் என நாம் ஜெனிப்பிக்கப்பட்ட பிற்பாடும் கூட, நம்முடைய மனங்கள் புதிதாக தொடங்கின பிற்பாடும் கூட, பழைய சுபாவத்தினுடைய சுயநலத்தன்மையானது மிகவும் ஆழமாய் விதைக்கப்பட்டு காணப்படுகின்றபடியால் அது நம் ஜீவியத்தின் முடிவு பரியந்தமும் நம் மீதான அதன் பிடியினை கொண்டிருக்கின்றது என்பதை அனுபவத்தின் வாயிலாக நாம் அனைவருமே அறிந்திருப்போம். கர்த்தருடைய சித்தத்திற்கு முழு இசைவுடன் காணப்பட வேண்டும் என்ற வாஞ்சையில் சிலர் இந்த பொன்னான பிரமாணத்தினை மிதமிஞ்சின கண்ணோட்டத்தில் எடுத்துக்கொண்டு, உன் அயலான் அவனுக்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றானோ அதையே நீ உந்தன் அயலானுக்கு செய்வாயாக என்று பொன்னான பிரமாணம் தெரிவிப்பதாக எடுத்துக்கொள்கின்றனர். மேலும் இப்படியாக பிரமாணத்தினை எடுத்துக்கொள்வது என்பது முற்றிலும் வேறுபட்ட பிரமாணமாய் இருக்கும் என்பதையும் எல்லா விதத்திலும் பாதகமாகவே காணப்படக்கூடும் என்பதையும் கவனிக்க தவறிவிடுகின்றனர். இப்படியாக சிலர்தான் தவறு செய்யும் அபாயம் இருப்பினும் அநேகர் இக்காரியத்தினை கண்ணோட்டத்தில் சிந்தித்தவர்களாய் பின்வருமாறு கூறுகின்றனர். இந்த பொன்னான பிரமாணத்தினை ஜீவியத்தின் அன்றாட காரியங்களில் எங்களால் கடைபிடித்திட முடியாது. உதாரணத்திற்கு, என் அயலான் எனக்கு என்ன செய்ய நான் விரும்புவேனோ அதையே நானும் என் அயலானுக்கு செய்திட வேண்டுமெனில், அப்படியானால் $5 மதிப்புள்ள ஒரு ஜோடி செருப்பினை நான் அயலானுக்கு $1 கொடுக்க வேண்டியிருக்கும், அல்லது $20 மதிப்புள்ள உடைகளை $5 கொடுக்க வேண்டியிருக்கும், அல்லது கோதுமையை அல்லது ஓட்ஸை பாதி விலைக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். ஒருவேளை இப்படியான ஒரு பிரமாணத்தை நான் ஒருவர் விஷயத்தில் கடைபிடித்தேனேயாகில் நான் அனைவருக்குமே அதை கடைபிடிக்க வேண்டியிருக்கும். மற்றும் இப்படியே தொடர்ந்தால் சீக்கிரத்தில் என்னுடைய தொழிலானது நஷ்டத்தை சந்திக்கும். ஆகையால் பொன்னான பிரமாணமானது தற்காலத்தில் மனுஷர் சம்பந்தப்பட்ட காரியங்களில் கடைபிடிக்கப்படவே முடியாது.
ஆனால் இது பொன்னான பிரமாணம் குறித்த தவறான கண்ணோட்டமாய் இருக்கின்றது என்றும், இதை குறித்து நிதானித்து பார்த்தாலே ஒருவருடைய சொந்த இருதயத்தில் காணப்படும் சுயநலமே பிரச்சனை என்பதை கண்டு கொள்ளலாம் என்றும் நாங்கள் பதிலளிக்கின்றோம். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள கருத்துக்களை தெரிவித்து இருப்பவர் தனது அயலான் தன்னிடம் வாங்கும் பொருட்களை அதற்கே உரியதான விலைக்கு குறைவான விலையில் அவருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று தன்னிடம் எதிர்பார்ப்பான். காரணம், தானும் தன்னுடைய அயலானிடம் பொருட்களை வாங்கும்போது அதற்கே உரிய விலைக்கு குறைவான விலையில் தனக்கு தரப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை கொண்டிருப்பான் என்ற சிந்தனை உடையவராய் இருக்கின்றார். பொன்னான பிரமாணத்தை கடைபிடிக்கும் காரியமானது இவருக்கு இவரது பிரச்சனையை சுட்டி காண்பித்திடும். இவர் செருப்பு வாங்கும்படியாக தனது அயலானிடம் செல்கையில் தனது அயலான் இவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இவர் விரும்புவாரோ அதையே இவரும் அயலானுக்கு செய்திட வேண்டும் என்றும் செருப்புகளுக்காக அயலானுக்கு நியாயமானதொரு விலையினை, ஜீவிப்பதற்கு நியாயமானதொரு லாபத்தினை தான் செலுத்திட வேண்டும் என்றும் உள்ள படிப்பினையை கற்றுக் கொடுத்திடும். மேலும் இப்படியே எல்லா பரிவர்த்தனைகளிலும் செய்திட வேண்டும். ஒருவேளை நாம் உற்பத்தியாளராய் இருந்து பொருட்களை விற்கையில் நமக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று விரும்புவோமோ அப்படியே விவசாயியினுடைய விளைச்சலுக்கு உரிய விலையை கொடுத்திடுவதற்கும் உற்பத்தியாளருடைய பொருட்களுக்கு உரிய விலையினை செலுத்திடுவதற்கும் நாம் விருப்பம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று பொன்னான பிரமாணமானது நமக்கு கற்றுத்தருகின்றதாய் இருக்கின்றது. இது போலவே ஒருவேளை நாம் விற்கிறவர்களாய் இருக்கையில் நம்முடைய வாடிக்கையாளர்களிடம் இருந்து அதிக லாபம் ஈட்டும் விதத்தில் விலை சொல்லுவதற்கு நாம் எண்ணிவிடக் கூடாது. அதாவது அவர்கள் ஒருவேளை விற்கிறவர்களாகவும் நாம் வாடிக்கையாளர்களாகவும் இருக்கும் பட்சத்தில் அவர்களிடம் நாம் எதிர்பார்ப்பதையே நாமும் அவர்களுக்கு செய்திட வேண்டும். ஆகையால் கர்த்தருடைய ஜனங்கள் மத்தியில் யாரெல்லாம் ஜீவியத்தின் காரியங்கள் அனைத்திலும் இந்த பொன்னான பிரமாணத்தினை பயன்படுத்துவதில் நன்கு பழக்கமடைந்திருப்பார்களோ அவர்கள் நீதி, நியாயம், நேர்மை பற்றின தங்களது புரிந்து கொள்ளுதல்களானது இது நிமித்தம் அதிகம் அடைந்திருப்பதை கண்டு கொள்ளுவார்கள். மேலும் தேவனுக்கொத்த இந்த சாயல்களானது, அதாவது அவர்கள் ஆண்டவருடைய பொன்னான பிரமாணத்திற்கு இசைந்திருப்பதன் காரணத்திற்காக மாத்திரம் அல்லாமல் அவற்றின் உண்மையான அழகையும் பிரம்மாண்டத்தையும் அவர்கள் அடையாளம் கண்டு கொள்ளும் காரணத்தினாலும் அவற்றோடு அவர்களின் இருதயங்கள் இசைந்திருப்பதின் காரணத்தினாலும் அவற்றிற்கு அவர்கள் கீழ்ப்படியும் நிலையை அடைவது வரையிலும் தேவனுக்கொத்த இந்த சாயல்களானது அவர்களது குணலட்சணங்களின் ஒரு பாகமென அவர்களில் அதிக அதிகமாய் வளர்ச்சியடையும்.
நீதியை மனதில் ஆழ பதிய வைத்திடும் இந்த பிரமாணமானது இதையும் தாண்டி கருணையையும் கூட மனதில் பதிய வைக்கின்றது. அதாவது நாம் ஒருவேளை தேவையில் இருப்பவர்களாக காணப்படும் பட்சத்தில் மற்றவர்களிடத்தில் நாம் எதிர்பார்த்திடும் கருணையினை நம் மனதில் பதிய செய்திடும். ஓ, கர்த்தருடைய உண்மையான பரிசுத்தவான்கள் இந்த பொன்னான பிரமாணத்தினுடைய செல்வாக்கின் கீழ் வருகையில் அவர்கள் ஆவிக்குரிய குணலட்சணத்தின் எத்துணை முழுமையடைந்தவர்களாக இருப்பார்கள். இது ஜீவியத்தின் கிரியைகளை மாற்றி அவர்கள் அவர்களோடு கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டிருக்கும் அனைவரிடத்திலும் நீதியோடு காணப்பட செய்து பின்னர் அவர்களது உதவிக்கான சேவையில் காணப்படுபவர்கள் யாவருக்கும் தங்களால் முடிந்த உதவியினை யாருக்கும் பாதகம் இல்லாமல் செய்யத்தக்கதான கருணை உடையவராகவும் இருக்க செய்திடும். மேலும் இது அவர்களிடத்திலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தைகளின் விஷயங்களிலும் கூட அதன் தாக்கத்தை கொண்டிருக்கும். இந்த பொன்னான அளவுகோலினுடைய வழிநடத்துதலின் கீழ் கசப்பான அல்லது கோபமான அல்லது பழி தூற்றுதலான வார்த்தைகள் குறைந்துவிடும். ஏனெனில் இம்மாதிரியாக தங்களிடத்தில் கோபமாகவும் கசப்பாகவும் மற்றும் குரோதமாகவும் உள்ள வார்த்தைகள் பேசப்படுவதையோ அல்லது தங்களை குறித்து புறங்கூறப்படுவதையோ யாரும் விரும்புவதில்லை. கிறிஸ்துவை தரித்து கொண்டிருப்பவர்கள் கோபம், பகைமை, குரோதம், வாக்குவாதம், பொறாமை, தூஷணங்கள் முதலானவைகளை களைந்து போட வேண்டும் என்று அப்போஸ்தலன் நம்மிடத்தில் கூறியதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இன்னுமாக இந்த பொன்னான பிரமாணமானது அன்பான வார்த்தைகளை, கனிவான செயல்பாடுகளை, தாழ்மையான நடக்கையை கொண்டிருப்பதற்கும் கூட நம்மை வழிநடத்தும். ஏனெனில் யார்தான் இப்படியெல்லாம் தனது அயலான் நடக்கக்கூடாது என்று எண்ணம் கொள்ளுவார்கள்? அப்போஸ்தலர் மறுபடியும் சொல்லுவது போன்று சாந்தம், பொறுமை, தயவு, நீடிய பொறுமை, சகோதர சிநேகம், அன்பு முதலான கிறிஸ்தவ குணங்களை நாம் தரித்து கொள்ள வேண்டும். கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 8 முதல் 10 வசனங்கள், 12 முதல் 15 வசனங்கள். வெளியரங்கமான கிரியைகளின் விஷயத்தில் துவங்கி பின்னர் நம்முடைய வார்த்தைகளின் விஷயங்களையும் தாக்கத்திற்குள்ளாக்கும் இந்த பொன்னான பிரமாணமானது சீக்கிரமாய் நம்முடைய எண்ணங்களின் விஷயங்களிலும் கூட அதன் தாக்கத்தை கொண்டிருக்கும். மற்றவர்கள் நம்மை குறித்து அற்பமாய் எண்ணுவதையோ நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கிரியைகளை குறித்து தவறாய் கற்பனை பண்ணி கொள்வதையோ நாம் விரும்புவதில்லை. மாறாக நம்முடைய வார்த்தைகளையும் நம்முடைய கிரியைகளையும் அன்போடும் இரக்கத்தோடும் கண்ணோக்க நாம் விரும்புவோம். ஆகையால் இந்த பொன்னான பிரமாணத்தினுடைய செல்வாக்கின் கீழ் மற்றவர்களை குறித்த நமது எண்ணங்கள் மிகவும் கருணையோடும் மிகவும் பரந்த மனப்பான்மையோடும் சந்தேகிக்கும் தன்மை இல்லாமலும் காணப்படும்.
இந்த பொன்னான பிரமாணமே நம்முடைய அருமை மீட்பர் வேறொரு தருணத்தின் போது உன்னை நீ அன்பு கூறுவது போல உன் அயலானையும் அன்பு கூறுவாயாக என்று கூறி வேறு வார்த்தைகளில் வெளிப்படுத்திட்ட திவ்ய பிரமாணமாகும் என்பதில் உறுதியே. ஆகையால் ஒரு பிரமாணமானது மற்ற பிரமாணத்தினை விளக்குகின்றது என்றும், நாம் நம்மை அன்பு கூறுவது போன்று நம் அயலானை அன்பு கூறுவது என்பது நம் அயலான் எவ்விதம் நம்மை அன்பு கூறவும் நமக்கு எவற்றையும் செய்யவும் நாம் விரும்புகின்றோமோ அவ்விதமே நாமும் நம் அயலானை அன்பு கூற வேண்டும் மற்றும் அயலானுக்காய் நம் காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை குறிக்கின்றதாய் இருக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதைவிட மேலான அர்த்தம் இருக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. சட்ட ரீதியாகவோ அல்லது இரத்த பந்தத்தின் வாயிலாகவோ நாம் பொறுப்பை பெற்றிருக்கிறவர்களுக்காகவும் நமது குடும்பத்தினர், நமது உறவினர்களுக்காகவும் மற்றும் நமக்காகவும் உள்ள நியாயமான தேவைகளை சந்திக்கும்படி தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார் என்று அப்போஸ்தலன் கூறியுள்ளார். ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாய் இருப்பான். 1 தீமோத்தேயு 5:8. ஆகையால் நம்முடைய அயலாருக்கு நாம் எதையாகிலும் செய்வதற்கு முன்பாக நமது சொந்த வீட்டாரை குறித்தே நாம் முதலாவதாக அக்கறை கொள்ள வேண்டும், பொறுப்பேற்க வேண்டும் மற்றும் நியாயமான கவனம் செலுத்திட வேண்டும். இது நிமித்தம் நமது அயலாருக்கும் நமக்கும் இடையேயும் நமது அயலார் குடும்பத்திற்கும் நம்முடைய சொந்த குடும்பத்திற்கும் இடையேயும் வித்தியாசம் காண வேண்டும். எனினும் இக்காரியமானது பொன்னான பிரமாணத்தினால் நன்கு சீர்படுத்தப்படுகின்றது. நமது அயலான் தேவையின் சூழ்நிலையில் காணப்படுகையில் நாம் ஒருவேளை அயலானின் சூழ்நிலைமையிலும் அவர் நம் நிலைமையிலும் காணப்பட்டால் அவர் நமக்கு என்ன செய்திட வேண்டும் என்று நாம் விரும்புவோமோ அதையே நம்முடைய அயலான் தேவையின் சூழ்நிலையில் காணப்படுகையில் நாம் அவருக்கு செய்திட வேண்டும் என்று பொன்னான பிரமாணம் நம்மிடம் எதிர்பார்க்கின்றது என்று பிரமாணம் குறித்து சரியாய் புரிந்து கொள்ளப்பட்டால் நாம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் நம்முடைய மனங்களானது நீதியின் தளத்துடன் சமநிலையில் காணப்படுவதினால் நாம் பெருந்துயரத்தில் காணப்படுகையில் நம் அயலான் முதலாவதாக தன் சொந்த குடும்பத்திற்கு நியாயமான தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் அவரை சார்ந்திருப்பவர்களுக்கு எதுவும் இல்லாமல் போகத்தக்கதாக அல்லது அவர்களுக்கு பாதகம் உண்டாக்கத்தக்கதாக நமக்கு கொடுத்து உதவிடக் கூடாது என்றும் நாம் எண்ணம் கொண்டிட வேண்டும். ஆமேன்.